எனது சொந்தம் நீயே ஆனால் எனது சுமைகள் மாறிடும். எனது பலமே நீயே ஆனால் எனது பயமும் மாறிடும். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் மத்தேயு அதிகாரம் 10 இறைவார்த்தை 31. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள், எனவே அஞ்சாதிருங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, சிட்டுக்குருவிகளை விட நாம் மேலானவர்கள் என்று. எதை உண்போம் எதை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். நாளை என்ன நடக்கும் என்று கலங்காதிருங்கள். நம்முடைய தலையில் இருக்க முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆகவே என்ன நடக்கும் என்று பயப்படாமல் தைரியத்தோடு இருங்கள். இறைவன் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து வாழ்க்கை பயணத்தை பயணிப்போம். ஆமென். God bless you.